நாராயண நாராயண நாராயண. யார் இந்த தம்பி?
யார் இந்த அண்ணன்?
யாருக்கு யாருன்னு?
யாருக்கு யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்த்தோன்னா தம்பின்னு சொல்லுவதான் வழக்கம்.
என்னைய போல சிறிய மனிதர்கள் உங்களை போல பெரிய மனிதர்களை பார்க்கும்போது அண்ணன் சொல்ற வழக்கம்.
இந்த உலகத்திலே தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
அண்ணனுக்கும் பெருமை இருக்கு.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
எந்த வகையில தம்பிக்கு பெருமை இருக்கு?
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு தனையா வலிமையும் பெருமை இருக்கு. முன்னால முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற கொம்பு தம்பி மாதிரி. காதுக்கு வலிமை கிடையாது, தம்பிங்கிற கொம்புக்கு தான் வலிமை கூட. அப்ப தம்பிக்கு தான் வலிமையும் பெருமையும் உண்டு.
அண்ணனுக்கு பெருமை இருக்கு.
எப்படி?
இந்த பூலகத்துல மானிட பிறவிகள் நாங்க பூரா தை மாதம் தை பூசத்துக்கு மாலை அணிவித்து இங்க இருந்து பாத யாத்திரையா செய்வோம் செல்வோம் பழனிக்கு.
சரி.
பழனியில முருகனை தரிசனம் பண்ண.
ஓஹோ,
நேரடியா போய் முருகனை தரிசனம் பண்றோமா?
வேற என்ன பண்றீங்க?
கிடையாது. போனவன கீழே விநாயக பெருமானுக்கு செதறதங்க எடுத்து சல்லார்னு உடைச்சு அந்த சில்லு எவன் மண்டையிலையாவது புடிச்சு அவனுக்கு ரத்தம் சொட்ட சொட்ட வடிஞ்சு அதுக்கப்புறம் தான் போய் தம்பி முருகனையே தரிசனம் பண்றோம்.
உடைச்சு புடிச்சு பாருங்க. இருப்பினும் கூட மொத்தத்துல முருகனை பார்க்க போறோங்கிற சாக்க வச்சு ஒருத்தனை பழி வாங்காமல் எந்த காரியமும் நீங்க செய்யறது இல்லை.
தமிழ்நாட்டில் ஒரு ரோடு போட்டாலும் சரி, ஒரு பாலம் கட்டினாலும் சரி, ஒரு உயிரை காவு கொடுத்துட்டு தான் ரோடும் போடுறேன் பாலம் போடுறேன்.
இது கலிகாலம் ஐயா, உங்களை சொல்லி குற்றம் இல்லை. ஆக அண்ணன் நடா தம்பி நடா அவசரமான உலகத்திலே.
ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா? காசு இல்லாதவன் குடும்பத்துல என்ன?
அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரம்பா, போஜன பிரியா குண்டோதரா, கலக பிரிய நாரதன் நானையா.
அடியன் வணக்கம்.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.
உங்களை வணங்குகிறேன். நாரதர் மகாமுனிவர், உங்களை சந்தித்ததில் மனமற்ற மகிழ்ச்சி.
ஆமா, நானோ தெய்வ பிறப்பு, நீங்களோ மானுட பிறப்பு.
இருக்க
உங்களுக்கு எனக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு இந்த பூமியிலே.
சின்ன ஒரு விளக்கம். நீங்க தெய்வ பிறவி, நாங்க மானிட பிறவி. சின்ன சந்தேகம் தான்.
ஓ, வந்தோடனே சந்தேகம் வந்துருச்சா உங்களுக்கு?
எனக்கு மட்டும் சந்தேகம் இல்லை. இங்க தூங்கிக்கிட்டு இருக்கா பாருங்க, அரை தூக்கத்துல உட்காந்து நாடகம் பார்க்குறா பாருங்க, இவங்களுக்கு இந்த சந்தேகம்.
யோ, அவங்களுக்கு சந்தேகம் வந்தா இந்நேரம் வரைக்கும் கேட்கவே இல்லையாங்கிட்ட.
ஐயோ, அவங்களுக்கு கேட்க வாய்ப்பு இல்லாதனால கீழே உட்காந்துருக்காங்க முக்காடை போட்டுக்கிட்டு.
சரி,
கேட்க வாய்ப்பு இருக்கிறதுனால நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த சந்தேகத்தை என்கிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறீங்க.
நீங்க தெய்வ பிறவி, நாங்க மானிட பிறவி.
சரி கேளு.
இந்த சின்ன விஷயம்தான். இந்த உலகத்துல தெய்வம் இருக்குதா தெய்வம் இல்லையா?
ஏயா, இந்த உலகத்துல தெய்வம் இருக்குதா இல்லையாங்கிறது சின்ன விஷயமா?
உனக்காண்டி பேசுறேன், கவனி, கதையை கெடுத்துப்படக்கூடாது.
இது மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம்.
ஆ ஆ ஆ
எப்படின்னு கேளுங்களே. இப்ப இந்த உலகத்துல, இந்த உலகத்தை விடியா, இப்ப இந்த இடத்துல தெய்வம்னு ஒண்ணு இல்லைன்னா இத்தனை பக்தர்கள் இவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டி அதுக்கு முன்னால இவ்வளவு பெரிய நாடகத்தை வைத்து இவ்வளவு செலவு பண்ணி இவங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கணும்னு அவசியம் ஏதாவது இருக்கா?
ம் ஆ ஆ ஆ
அப்ப தெய்வம் இருக்குங்கிறது உண்மைங்கிறத நம்பித்தானே இத்தனை பக்தர்கள் இந்த நாடகத்தை வச்சு வணங்குறாங்க, பாக்குறாங்க.
ஆ
அப்ப தெய்வம் இருப்பது உண்மை என்பதற்கு இந்த நாடகம் ஒன்றே சான்று. இது போதும்.
ஆ. அப்ப தெய்வம் இருப்பது உண்மை.
உண்மை.
ஓய்
அப்புறம்
அப்புறம் கேட்போம், அப்புறம் பேசுவோம். தெய்வம் இருப்பது உண்மை.
உண்மை.
சரி, நம்ம ஊரை விட்டுருங்க. நம்ம ஊரு பக்கத்துல ஏதாவது ஒரு பெரிய கோவில் ஆலயம்னு ஒன்று இருக்கும்.
சரி,
கோவில் இருந்தா கருவறைன்னு ஒன்று இருக்கும்.
கருவறைன்னு ஒண்ணு இருந்தா அதுக்குள்ள தெய்வம்னு ஒண்ணு இருக்கும்.
கருவறைன்னு இருந்தா தெய்வம் இருக்கும்.
ஆமா.
இப்ப இந்த ராத்திரி ராத்திரி 4 களவாணி பயில போய் அந்த கருவறைக்குள்ள இருக்கிற தெய்வத்தை 4 பேர் கடப்புறையை வச்சு குத்தி கிளப்பிட்டு போறாங்க.
சரி, ஓஹோ,
காலையில இது சிவகங்கை மாவட்டம். இந்த சிவகங்கை மாவட்டம் செய்தித்தாளில் போடுவாங்க, இந்த மாதிரி இந்த ஊர்ல சிலை திருட்டு போச்சு அப்படின்னு போடுறாங்களே.
எப்படி? ஓ,
அப்ப கருவறைக்குள்ள இருக்கிற வரையும் அதை தெய்வம்னு சொன்னமே, 4 களவாணி பயலுக கலாண்டுக்கிட்டு போன உடனே செய்தித்தாளில் சிலை திருட்டுன்னு போடுறானே, அது தெய்வமா சிலையா? கைதட்டலாம்.
இது பெரிய சந்தேகமாலையா இருக்கு.
எந்திரி ஒடிச்சாச்சு உட்காந்து பாத்துக்க, எந்திரி படுத்துக்க.
இல்ல, இது மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு ஐயா. நீ சின்ன சந்தேகம்னு சாதாரணமா கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆமா
இந்த உலகத்துல இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க அப்படின்னா, கருவறைக்குள்ள தெய்வம் இருக்கு.
ஆமா,
இந்த தெய்வத்தை போய் பாருங்க, 4 களவாணி பயலுக நேரா போய் அந்த தெய்வத்தை கடப்பாறையை வச்சு குத்துறேன், குத்தி திருடுறேன்.
ஆமா, ம்
திருடிய மாத்திரத்திலே அப்ப உள்ள இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேரு தெய்வம்னு சொன்ன. அத திருடிக்கிட்டு போனதுக்கு அப்புறம் செய்தித்தாள்ல மக்களுக்கு செய்தியாக சிலை திருட்டுன்னு போடுறேன்.
ஆமா
அது உண்மையிலே வெறும் சிலையா இல்ல மொட்டு தெய்வமா?
ஆமா, நியாயம் தானே இப்ப கேட்கறது.
இதானப்ப உன் சந்தேகம். நியாயம் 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 தான், நான் மறுக்கல. அறிவு சார்ந்த கேள்வி, அறிவுபூர்வமான கேள்வி. அற்புதமா சொன்னேன். ஒண்ணும் இல்லை, நீ கேட்ட கேள்விக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன் பாரு.
சரி,
எப்படின்னா, ஒரு மனிதன் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் அவனுக்கு என்னென்ன பேர் சொல்லி கூப்பிடுவீங்க?
ஆமா, உயிரோட இருக்கிற வரையும் இந்த போறாரு வெள்ளச்சாமி, இந்த போறாரு சுப்பையா, இந்த போறாரு மாணிக்க ராசா, என் ஊராட்சி மன்ற தலைவர், என் தங்க பிரபு, என் ஜீமேன் கோமேன் அப்படின்பா
பாத்தீங்களா? ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறவனே கருப்பையாங்கிற, வெள்ளச்சாமிங்கிற, கோமான்கிற, சீமான்கிற, இப்படியெல்லாம் கூப்பிட்ட இந்த வாயி அதே மனிதன் இந்த இடத்துல இறந்து கிடந்தால் அவனுக்கு என்ன பேரு?
பிணம்பேன். அதுலயும் இப்ப சுருக்கிட்டேன். பாடிய எப்படா தூக்குறேன்னு கேட்கிறேன்.
அவ்வளவுதான் விஷயம். நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதிலே வந்துருச்சு அதுக்குள்ள.
ஆ
எப்படின்னு கேளுங்களேன். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு பெயர் சொல்லி கூப்பிட்ட அந்த உலகம் இறந்து கிடக்கின்ற பொழுது பிணம்னு பேர் மாறுதா இல்லையா?
ம்
வெள்ளச்சாமியை எப்ப தூக்குற, கருப்பையாவை எப்ப தூக்குறேன்னு நான் சொல்ல போறேன், பிணத்தை எப்படா தூக்க போறேன்னு கேட்பேன்.
ம் ஆமா,
அப்ப பேர் மாறி போச்சா? கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் 8 வகையான மருந்தை இடித்து ஆக பீடத்தில் வைத்து சிலையை தூக்கி வச்சு கும்ப அபிஷேகம் பண்ணுகின்ற பொழுது கருவறைக்குள்ள இருக்கின்ற பொழுது அந்த கல் சிலைக்கு உயிர் உண்டாகுது. அந்த சிலைக்கு பேரு உயிர் வந்த உடனே தெய்வம்னு சொல்றேன். அந்த கருவறையை விட்டு 4 களவாணி பயல்கள் தூக்கிட்டு வந்த உடனே ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எப்படி பேர் வந்துச்சு, ஒரு மனிதன் இறந்த பிறகு எப்படி பேர் மாறுச்சு? கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தெய்வம், 4 களவாணி பயல்கள் தூக்கிட்டாங்க, அதனாலதான் வெறும் சிலை.
சிலை திருட்டுன்னு போட்டேன். உள்ள இருக்கிற வரைக்கும் உயிர் இருக்கும், அதுக்கு தெய்வம். கருவறையை விட்டு வெளியில வந்துட்டா அது வெறும் கல்லு, அது சிலை. அதனாலதான் செய்தித்தாள சிலை திருட்டுன்னு போட்டேன்.
ஓ, 8 வகையான மருந்தை இடிச்சு அது மேல சிலையை தூக்கி வச்சு அந்த கோயிலுக்கு கலசத்துல தண்ணியை ஊத்தி கும்பாபிஷேகம் நடத்தணும்னா அந்த கருவறைக்குள்ள உள்ள சிலைக்கு உயிர் உண்டாயிருது.
ஆமா, உயிர் உண்டாகுதுல.
இப்ப 8 வகையான மருந்தை இடிச்சு அதுக்கு மேல சிலையை தூக்கி வச்சு அந்த கோவில் கலசத்துல தண்ணியை ஊத்தி கும்பாபிஷேகம் நடத்தணும்னா உயிரோட இருக்கு ஒரு தெய்வம்.
சரி சரி, இருக்கட்டும்.
எந்த ஒரு கோவில் ஆலயம்னு இருந்தா கருவறைக்கு முன்னாடி பெரிய உண்டியல் இருக்கும்.
அதனாலதான் காசை முன்னால வச்சான், கடவுளையே பின்னால வச்சான்.
அந்த உயிரோட இருக்கிற தெய்வத்துக்கு முன்னாடி உண்டியல்ல இருக்கு.
ஆமா,
இப்ப நாங்க பக்தர்கள் பூரா நேர்ந்துக்கிறோம் அந்த தெய்வத்துக்கிட்ட.
சரி.
எங்களுக்கு நேர்ந்துக்கிட்டோம்னா அந்த நேர்த்தி கடை நடந்துருச்சு.
ஓ
எங்களால முடிஞ்ச பணமோ பொருளோ நகையோ காணிக்கையோ அந்த உண்டியல போட்டுறோம்.
சரி.
உயிரோட இருக்கிற தெய்வத்துக்கு முன்னாடி உண்டியல் நிரம்பிருச்சு.
ஓஹோ,
இப்ப உயிரோட இருக்கிற தெய்வத்துக்கு முன்னாடி உண்டியலை ஒரு 2 பேர் கடப்பறை வச்சு ராத்திரி ராத்திரி அந்த உண்டியலை உடைக்கிறாங்க.
மறுபடியுமா?
உடைக்கும் போது உயிரோட இருக்கிற தெய்வம் கையில வச்சிருக்க சூலாயுதமோ வேல்கம்போ வச்சுக்கிட்டு அவங்க வாயில குத்தி இருந்தா அவன் உண்டியலை உடைச்சிருப்பானா?
உடைக்கவே மாட்டேன்.
காலையில கிராமத்துக்கார பூரா ஒண்ணு கூடி நேர காவல்துறை கிட்ட போய், ஐயா எங்க ஊர்ல 4 களவாணி பேர்ல உண்டியலை களவாண்டுட்டாங்க, எப்படியாவது நீங்க கண்டுபிடிச்சு கொடுக்கணும் தரும புறவே அப்படின்ட்டு அங்க மனு எழுதி கொடுத்துட்டு வர்றோமே. அப்ப கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி தெய்வமா இல்ல இந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சே இது தெய்வமா? கைதட்டலாம், செத்து போச்சு நீதி.
அற்புதமா கிடைக்கிறீயா. என்னையா, உயிரோடு இருக்கிற தெய்வத்துக்கு முன்னால உண்டியல் கலசம் இருக்கு. அந்த உண்டியல நாலு களவாணி பயலுக தூக்குறாங்க. கையில வச்சிருக்க ஆயுதத்தை எடுத்து களவாணி பயலுக வாயில குத்தி இருந்தா இந்த உலகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல திருட்டு நடக்குமா?
ஆமா,
நடக்காது. இப்ப நீங்க கேட்கிற கேள்வி, 8 வகையான மருந்தை வச்சு பீடத்துல வச்சு சிலையை தூக்கி வச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு உயிர் வந்துருச்சுன்னு தானே சொன்னேன்.
இன்னும் முழுசா தூக்க விடல நிறைய பேருக்கு.
பாருங்க, ஒரு விஷயம் அற்புதமா சொன்னீங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கொடுக்குறேன் பாருங்களே. இப்ப உங்களை பெற்றது யாரு?
எங்க அம்மா
உங்க அம்மா. எத்தனை மாதம் சுமந்தார்கள்?
8 மாதம்.
நீங்க ஒரு மாதத்துல பிறந்துட்டீங்க.
ஆமா, 10 மாதம்.
பொதுவாவே 10 மாதம்.
ஆமா,
அப்ப 10 மாதத்திலே நீங்க பிறந்தாச்சு, வளர்ந்தாச்சு, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க.
ஆ ம் ஆமா,
உங்களுக்கு தெரியாமலும் உங்க அம்மா ஒரு சிறுவாட்டு காசுல உங்க வீட்டுக்குள்ள ஒரு உண்டியல் சேர்க்குது.
சிறு சேமிப்பு.
சிறு சேமிப்பு உண்டியல் நிறைஞ்சிருச்சு.
ம் ம்
அந்த உண்டியல்ல இருந்து ஒரு 100 ரூபாயை நீங்க திருடிடுறீங்க.
சரி.
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ,
உங்க அம்மா உடனே அருவாள் எடுத்து உங்க கழுத்தை வெட்டி போருமா, இல்ல கத்தி எடுத்து உங்க வயித்துல குத்தி போருமா?
எங்க அம்மாளுக்கு நான் எடுத்த விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா எங்க அம்மா விறுவிறுன்னு என்னைய கூப்பிடும். ஏன்டா மானங்கட்ட பயலே, இப்பவே சின்ன பிள்ளையில இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்றியே, நாளைக்கு பெரிய பிள்ளை ஆகி என்னென்ன வேலையெல்லாம் பண்ண மாட்டேன், இனிமே எடுப்பியா, அந்த பழக்கம் உண்டாகுமா கூடாதுடா அப்படின்னு சப்பு சப்புன்னு அடிக்கும்.
ம் ஓ, அடிக்கும்.
அடிச்ச உடனே நான் என்ன பண்ணுவேன், பூல் பூல்னு அழுக ஆரம்பிச்சிருவேன்.
அது சரி
அழுதவனை பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னு சொன்னவன எங்க அம்மா மனசு தாங்காம நான் அழுததை பார்த்துப்புட்டு மறுபடியும் எங்க அம்மா 20 ரூபாயை எடுத்து இந்தாப்பா என்ன வளர்த்தாரு போ வட்டி கடையில் போய் 2 பொறி உருண்டை வைத்துட்டு அப்படின்னு மறுபடியும் அனுப்பும்.
சரி. ஓ, எடுத்து அப்புறம் சொல்லு பாருங்க, பெத்த தாயை தாம் புள்ள திருடிட்டான்னு தெரிஞ்ச உடனே மன்னிச்சு அருள் பாலிக்குது.
ஆ
அருவாள் எடுத்து வெட்டல, கத்தி எடுத்து குத்தல, அப்ப நம்ம வீட்டு புள்ளதானேன்னு அரவணைச்சு 20 ரூபாய கொடுத்து போய் பொருள் ரெண்டை வாங்கி தின்னு சொல்லக்கூடிய தாய். பெற்றது வந்து இந்த பெற்ற தாய், இந்த கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய உலகத்தாய், அவளும் அப்படித்தான் மன்னிக்கிறாளாம்.
ஆ ம்
எப்படி தெரியுமா? நம்ம தான் உயிர் கொடுத்தோம், நம்ம பூமியில தான் விளையாண்ட, நம்ம பகுதியில தானே உருவான, நம்ம உண்டியிலேயே கை வைக்கிறான்னு பெத்த தாய் எப்படி தாம் பிள்ளைய மன்னிக்குதோ அதே மாதிரி உலக தாய் ஒவ்வொரு திருடனையும் மன்னிக்கிறதுனாலதாயா ஒவ்வொரு திருடனும் தப்பிக்கிறான். இல்லைன்னா அள்ளி வச்சு குத்த ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு பிள்ளையும் இருக்க மாட்டேன்.
ஆ
அவ்வளவுதான் விஷயம். இதான் நடப்பு. சரி இருக்கட்டும். என் பெயர் நாரத மகரிஷி.
சரி சாமி, உங்களை சந்திச்சதில் மனமற்ற மகிழ்ச்சி.
மட்டற்ற மகிழ்வு.
அப்பா என்ன பண்றார்?
அப்பா இருக்காரு, படைக்கின்றார்.
வைக்கப்படப்பையா?
பக்கிய படைப்பை படைப்பது விவசாயி.
சரி
4 வகை யோனி, 7 வகை தோட்டம், 84 லட்சம் ஜீவபதங்களை படைக்கக்கூடிய ஆழத்தில் ஞானத்தில் வருங்காலத்திலே நூலத்திலே மூலாதாரத்திலே உயிர்களை படைப்பது எங்க அப்பாவுடைய வேலை.
இருக்கு. அம்மா நல்லா இருக்காளா?
நல்லா இருக்காங்களே.
என்ன பண்றாங்க?
அம்மா கல்விக்கு அதிபதியாக இருக்கின்றார்.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூவாசை இல்லாதவன் நான்.
எந்த ஆசையும் இல்லை.
வேண்டாம்னு வெறுத்துட்டப்பா.
பீடி சிரட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளை பொம்பளை, எந்த ஆசையும் இல்லை.
எந்த பழக்கமும் கிடையாது. அது ஒன்ன மாதிரி ஆளு, அதெல்லாம் வேற மாதிரி ஆளுங்க, அதெல்லாம் வேற மாதிரி. எந்த ஆசையும் கிடையாது.
வெத்தலை பயில பாக்கு, பீடி சிரட்டு, பீரு பிராந்தி, பொம்பளை பொம்பளை, எச்சோலியும் இல்லை. எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட இருக்கும்?
ஏன்டா அறிவேட்டவனே, இதெல்லாம் இருந்தா தான் இருக்கணுமா? இந்த பூமியில எல்லாம் பாருங்க எவ்வளவு பெருமை வாய்ந்த மக்கள் எல்லாம் வாழ்ந்து விட்டார்கள். ஆக இருக்கட்டும், வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்?
நம்ம மஞ்சள் சட்டையை பாருங்க, அவங்க ரசிக்கும் போது நம்ம கப்பல் கவுந்தது மாதிரி கன்னத்துல வச்சு எதிரக்க உட்காந்து பார்த்தா நாடகம் புழு புழுன்னு மயிரிலே அவளங்க.
இந்த மஞ்சள் சட்டையா? சரி
இருக்கட்டும் இருக்கட்டும். ஒன்னே என் தங்க நீ ஜீமே, என் கோடீஸ்வரன், உன்னை நான் பேசவே மாட்டேன். எனக்கு தெரியும் உன்னை பத்தி.
சரி, அப்படியா?
என்னைய யாருன்றது இருக்கிறதா?
உங்க பேரு?
வீரத்தேவன்.
யாரு வச்சது?
அம்மா அப்பா, அப்பா வாயிலிருந்து என் காதுல வச்சார்.
எதுல வச்சாங்க? அப்பா வாயிலிருந்து உங்க காதுல தான் வச்சோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அம்மா சொன்னுச்சு.
ஆமா, அம்மாவுக்கு தானே தெரியும் வச்சுட்டு போனது யாருன்னு. பேரியா? அட பேரு வச்சது அம்மாவுக்கு தானே தெரியும் யாரு வச்சது யாரு.
பேரா? சரி சரி, ஆமா ஆமா.
ஆமா, அப்ப வச்சது வச்சது வச்சதுன்னு சொல்றீங்களே, இரவுல வச்சாங்களா பகல்ல வச்சாங்களா?
ராத்திரி 1 மணிக்கு சிம்மிலி விளக்க அமர்த்தி விட்டு வச்சிருக்கேன்.
யோ பேரு
ஆமாங்க, பூரா வீடியோ செல்ல எடுத்துக்கிட்டு எங்கடா வீடியோ கிடைக்கும்னு திறாங்க.
சரி, ராத்திரி 1 மணிக்கு வச்சாருங்கிறீல்ல, உங்க அப்பா சரியா வச்சாரா?
இல்ல, சில சமயம் நழுவிக்கிட்டு போயிருக்கு, போதையில வச்சிருப்பேன் போலங்க.
யோ பேரு வச்சதை நாராயணா, பேரு வச்சதை கேக்குறப்பா.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
இப்போ உங்க அப்பா வைக்கும் போது ஒரு எழுத்து பிளவாயிருச்சுன்னா பேரு தவறா போயிடும்.
ஆமா ஆமா, எடுத்து ஆமா.
பக்கத்துல நிக்கிற உங்க அம்மா தவறா வச்சிட்டீங்கன்னு எடுத்து வைக்கணும். அப்ப அவங்க சொல்லணும் மீண்டும். சரி இருக்கட்டும். ஆலோலம் சோ என்ற குரல்.
1க்கு 2 பேரும் உள்ள இருக்காங்க.
1க்கு 2 பேர் உள்ள இருந்தாங்கன்னா அதை பூரா அள்ளி கொண்டு போய் அந்த கம்மாக்கரைக்கு எங்கிட்டு போட்டு வர்றது உங்க வேலை.
ஆமா, இப்ப நகராட்சியில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
யோ நீ தானே 1க்கு 2 பேர் இருக்கு.
நான் வெளியே இருக்கேன் 3 நாளா.
எத்தனை நாளா எப்படி வருது?
திரி திரியா போகுது.
சீ,
புரோட்டா சாப்பிட்டனா குருமா அதிகம் போத்துறோம், திருக்கிட்டு அடிக்குது.
அந்த வெளியே கேட்கலடா சண்டாளா.
வேற எந்த வழியா கேட்குறீ?
நீ வெளிக்காவல் இருக்கிற, அவங்க உள்காவல் இருக்காங்க.
ஆமா ஆமா,
இருக்கட்டும், அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளை, உன்னுடைய ஆளு நான் சந்திக்கலாமா?
என் ஆளு. ஆமா, ரொம்ப செலவாகுமே.
என்னப்பா அப்படி சொல்ற?
Piece press piece.
ஓஹோ, அப்ப அதுக்கு ஒரு விலை வச்சிருக்கீங்க நீங்க.
ஆமா, பொம்பளை பிள்ளை இப்படி பொம்பளை பிள்ளை சிக்கிறது ரொம்ப சிரமம்.
ரொம்ப சிரமம் தான்.
ஆமா.
சரி இருக்கட்டும், எவ்வளவுதான் விலை கொடுத்தாலும் எங்க அழைத்து வா, நான் பார்க்க வேண்டும்.
அழைத்து வருகிறேன்.
அழைத்து வா.
அன்பே, ஏன் ஜெயப்பிரியா அடி செய்ய வரியா? ஏன் ஜெயப்பிரியா ஓடியாமா, வாமா வா, என் புச்சுக்குட்டி வா வா. மாமா ரெண்டு விழுக்குருண்டை வச்சிருக்கேன், ஓடியாங்க. ஆளுக்கு ஒவ்வொன்று பாகுபாடு இல்லாம. பாவம் இந்த 3 பேரும் எதற்க உட்காந்து முறைச்சிக்கிட்டே உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு வண்டி செட்டிலுக்கு போயிருச்சு, படுத்துட்டாங்க. அத்த தூங்குறவங்க தூங்குங்க, பெரிய பாவம் உங்க தூக்கத்தை கெடுக்கிறது. அப்புறம் மேற்கொண்டு காலைல போய் கோயிலில் போய் சொல்லாதீங்க.
அப்புறம் மாமா என்ன போட்ட போடல நாரதர் துண்டக்கண்ணா துணியக்கண்ணா ஓட்டார் உள்ள இருக்கு.
மாப்பிள்ள வணக்கம். மாப்பிள்ள ஏன் மாப்பிள்ள, உனக்கு நான் ஏதாவது கெடுதல் பண்ணியிருக்கேனா?
மாமா
இல்லை உன் காசு எதுவும் நான் கலான்னு இருக்கணும்?
இல்ல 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 இல்ல
இல்லை நாடகம் கொடுத்து எதுவும் மாற்றிருக்கணும்?
அது கிடையாது, நாடகத்துக்கே போடுறது இல்லையே.
போடுறதே இல்லை. நீ இங்கே இருந்தாவில் போட முடியும், நீ அங்கே போயிட்ட, அதனால போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்களே வாங்குறது இல்லை நாடகம், டான்ஸ் இல்லாமல் நாங்கள் எதை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வாங்குறது. சரி மாப்பிள்ள, உங்களுக்கு இந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் போய் செல்ல குடி என் பொச்சு குடி போய் சுதியை பிடிங்க, போங்க போங்க, சுதியை பிடிங்க, சுதிய.
எதை பிடிக்கிட்ட?
ஆ அண்ணே சரி தங்க அம்மா செல்லக்குட்டி வாமா, வாடா வாமா. ஆஹா
என்னை தொட்டு அள்ளி கொண்டு மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
பலே பலே பலே.
நெஞ்சி தொட்டு பின்னி கொண்டு கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, ஓ பெண்களே நிதம் என்னை தொட்டு.
என்னை தொட்டு அள்ளி கொண்டு மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? சொந்தம் பந்தம் உன்னை தாளாடும் தருணம், சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி ரவி நீராட வரணும். என்னை என்னை நீதான் நீ ஆள வரணும். என் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளி தர தானாக வந்துவிடு. என் உயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பான் தந்துவிடு.
அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா. அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா. ஓ பெண்களே, நிதமும் என்னை தொட்டு
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலர், ஊஞ்சல் ஊஞ்சல் கண்ணில் தான் ஆடும் நிலவே, மின்னல் மின்னல் கூடி போலாடும் மலர், கண்ணல் கண்ணல் ஒளி நீ பாடும் மயிலே, கற்றுக்கொள்ள நிற்காது தெரிந்த காலையை கட்டி விட்டு கண்டிருக்கும் சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டியணை கட்டி வைத்த பைங்கிளியே.
என்னுள் நீயடி, உன்னுள் நானடி. என்னுள் நீயடி, உன்னுள் நானடி. ஓ பைங்கிளி, நிதமும் என்னை தொட்டு
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஓரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. மாமோய் நன்றி நன்றி நன்றி.
அன்பே, நம்ம இடத்துக்கு ஐஓபி பேங்க் மேனேஜர் வந்திருக்கிறாருமா.
அப்படியா? இருங்க. கண்ணு வச்சிட்டியா? போடா, கட்டி வந்து
லோன் தருவாராம்.
அயல காணம்மா ஆத்தாடி.
அட மொட்டை முண்டை முகரைய பாருங்க.
அன்பே, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்தன் நாரதர் மகாமுனி வந்திருக்கிறார்.
எங்க இருக்கிற சுவாமி? அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம்.
அழைத்து வருகிறேன் சாமி. வாருங்க சாமி, வாருங்க சாமி. வந்து விட்டார், வந்து விட்டார்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மறிக்க விழலாமா மாமா.
உங்களுக்கு கட்டுப்பட்டு தடுக்கி விழலாம்.
வேண்டாமா சாமி வேண்டாமா, நம்மள போல பொம்பளைங்க
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவோம்.
நாடுறதுக்கு நேரம் இல்லடா.
அச்சம் மாண்டோம் நாட்டம் மாட்டோம்.
அவ்வளவுதான். லபக்கு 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 அவ்வளவுதான். சூப்பர்ரா சாமிக்கு சல்ல சாட்டு.
என்னமோ யோசனையில நிக்கிறாரு. என்ன
அவர் மிரண்டுட்டார். ஓம்ட்டு இதை பார்த்து மிரண்டுட்டார் முகத்தை.
பல்லாண்டு பல்லாயிரம் தாண்டி பல கோடி நூறாண்டு வாழ்க. யார் இந்த பெண்மகள்?
ஏழு சாமி.
உங்காளா?
ஆமா, திருமணம் முடிப்பதற்காக.
எதுக்காக வச்சிருக்கீங்க? திருமணம் முடிப்பதற்காக.
ஆமா,
திருமணம் முடிச்சு என்ன பண்ணணும்?
கிட்டி அடிக்கணும்.
அற்புதமான ஜோடி, நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம் என்று சொன்னார்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆக இருக்கட்டும், உன்னுடைய ஆளை நான் சந்தித்து விட்டேன். இடத்திற்கு தலைவி வள்ளி சந்திக்கலாமா?
தங்கை அழைத்து வருவேன், அழைத்து அழைத்து வருவேன்.
வள்ளி சந்திக்கலாமா?
தங்கச்சி, அம்மா அம்மா ஜிஜுடி வாடா. அந்த ஏழாவது பலகா புண்டுக்கிட்டு நிக்குது. வாங்க,
இல்லையா?
ஜூம் பண்ணிடுனே, ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, நல்லா ஜூம் பண்ணு.
அண்ணே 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 கீபோர்டில் மெட்டை கம்மி பண்ணு, மெட்டை கம்மி பண்ணு. கீபோர்டில்
நல்லா இருக்கா சேப்பிரியா?
மெட்டை கம்மி பண்ணுங்க. மெட்டை
ஓடி அவனை ஜூம் பண்ணி எடுக்க கூப்பிட்றாரு. ஜூம் பண்ணு, ஜூம்புறதுக்கு கூப்பிடுற. மூக்குத்தி
முக்குத்தி பூமேலே காற்று உட்கார்ந்து பேசுதம்மா.
பின்னாடி ஒரு இடி.
காற்று உட்கார்ந்து பேசுதம்மா.
கல்யாண கச்சேரி ஒரு
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல? பூ மாலை.
என்ன பண்ணீங்க?
உன் பேக் சூப்பர் ரே.
டேய்
ரொம்ப பேக் சூப்பர். உள்ள வச்சிருக்க பாரு பேக் சூப்பர் பேக். அம்மா ஓம்
கல்யாண கச்சேரி ஒரு பூமாலையும் சிறு பொண்ணு அடி நான் தன்னதாலாகுமோ மண்ணாலே தாங்க வரும் உன்னை தேடி தேடி வரும் வரும்போது வேலை வரும் அது வந்தா மழை வரும் அடி நானும் உன் போலத்தான் அந்த நன்னாலத்தான் எதிர்பார்த்தேனே நேரத்தான் வாமா
குத்தி பூமியிலே காத்து உட்கார்ந்து வீசுதம்மா.
அது உட்கார்ந்து பேசையிலே இது உள்ளூர ஊரதம்மா. அட ஏன்
அது புரியலையே.
அட நான் தாரியலையே ஒரு மாசம் ஒரு நேசம் இங்க உன்னால ரெண்டு
தங்காய்
எதுல
ஆமா, இவள்டு குண்டி பெரிய தாஜ்மஹால்.
இந்த ஊழங்காலி மண்ணை எடுக்கணும்.
தங்காய் இந்த தங்கச்சி
அண்ணா பாரு,
இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு தங்கச்சி.
ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா எத்தனை பிறவி எடுத்தாலும் நீயும் நானும் அண்ணன் தங்கச்சாவே. என்ன என்னண்ணே என்ன எங்க அண்ணன் முகம் மாறுதுரி? ஏன் எங்க அண்ணன் முகம் மாறிடுச்சு? ஏன்னா
சத்தியமா சொல்றேன்டா,
என்னங்கண்ணா?
2000த்துல உலகம் புழக்குதுன்னாங்க.
சரிங்கண்ணா.
இருக்கிற அழுக பூரா கோழி குஞ்சு எல்லாம் பிடிச்சி அடிச்சு கிடிச்சு சாப்பிட்டுருச்சு.
சரி.
2024லயும்
ஆ உலகம் அழியுதுன்னு சொன்னாங்க. ஆ சரிங்கண்ணா.
அப்போ ஆகல, 25 பிறந்துருச்சு.
ஆ
அடுத்த ஒரு சென்மம் இருந்துச்சுன்னா சத்தியமா சொல்றேன்டா, இந்த அண்ணனோட நீண்ட நாள் ஆசைடா.
இருந்துச்சுன்னா சொல்லுங்கண்ணே. அண்ணே கோயிலுக்கு எதுக்கு நின்னுக்கிட்டு இருக்கிய? ஆத்தா நிறைவேற்றி வச்சிருவா, ஜாக்கிரதையா நிதானமா யோசிச்சு சொல்லுங்க.
அப்படி நிறைவேற்றலைன்னா கோயில்ல சொல்லாம விட மாட்டேன்டா.
டேய்
அம்மா அடுத்த ஒரு ஜென்மம் இருந்துச்சுன்னா சத்தியமா சொல்றேன்டா, நீனு நானும் புருஷன் முண்டாட்டியா பிறக்கணும்டா.
ஆ சரிங்கண்ணா. சொல்லுங்கண்ணே.
தொடுத்ததுக்கெல்லாம் வெறும் சோக பாட்டை பாடுறாங்கப்பா.
மாமா, நீங்க உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் யார மாமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்?
என்னை சைடுல வச்சுக்கடா.
ஏய் அட உலகம் அழிஞ்சிரும்னே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏற்கனவே அழியல, இப்ப அழிய வைக்க பாக்குறனே.
இப்பெல்லாம் இன்னொரு விஷயம் தெரியுமா?
தங்கச்சி போய் கல்யாணம் பண்றேங்கிற என்ன?
இப்ப அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்றான் இல்லையா? இப்ப ஒரு ஆணு ஒரு பெண்ணத்தையும் கல்யாணம் பண்ணணும். இதே உண்மை. இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது. மெட்ராஸ்ல ஆம்பளையும் ஆம்பளையும் கல்யாணம் பண்றேன், பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்றான். வேற மாதிரி போகுது.
என்னங்கண்ணே
பிரம்மாமி மைந்த நாரத மகாமணி வந்திருக்கிறார்.
தெய்வலோகாசியா? ஆமாண்ணே, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
சாமி சட்டு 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 ஓடுங்க.
வந்தவர் வரவேற்பது எங்களது குலப்பன் தங்களை கொடுக்க வரவேற்பு எப்படி என்றால் தலைவா தவ புதல்வா வருகவி உந்தல் தாமரை தாழ்பணிந்து வாழ்கவி.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ்பணிந்து வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறையான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமடி நெடுங்காலமாய் வணங்காமடி அருள் செல்வரம் காலம் நீடில ஆசை யாருமெல்லாம் ஈரேழே ஈரல் உலகில்
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன்
உந்தல் தாமரை தாழ் பணிந்து வாழ்க.
நிறுத்து.
அருவில் புகழ் நீயே, மலை நீயே, கருணை புகழ் நீயே, கந்தனின் தமிழ் நீயே,
அருவில் அருள் நீங்கே, கருவில் கருள் நீங்கே, கருணை கடல் நீங்கே, கந்தனின் அருள் நீங்கே.
அலகடலே முடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து
தொங்குறத்த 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 தொங்குறத்த
மலகின் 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 மலகின்
தொங்குறதான் நீ என்ன பண்ற? நீ கம்மா கரையில போய் ஆலமரம் விழுந்த பிடிச்சு தருகிறோம் தருகிறோம் தருகிறோம்.
அலைகடலே முடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து உலகின் மமதையும் முடித்து வாதாபி காய்களை அழித்து வானவ புகழ வானவ தவம் பார்த்து செய்யும் கீதமுலையும் கீதமநாத மகீதமும் இசைந்த மகிழ்ந்து அருவில் பொழித்து. அது என்னது?
அடிச்சு விட்ட மாதிரி.
பிராட வெள்ளை கலை கொடுத்து வெள்ளை பணி பூண்டு
ஏய் வெள்ளை பூண்டை உரிச்சு நல்லா சாப்பிட்ற சும்மா கிடக்குறாளடா எப்ப பார்த்தாலும். ஆமாடா, கொரோனா காலத்துல பூண்டு வியாபாரம் பண்றல கூட்டிட்டு வந்து. சொல்லுமா பேசுமா.
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை
ஆனா என் தங்கச்சிக்கு வெள்ளை பூண்டுன்னு சொன்ன உடனே ஸ்டக் ஆயிடுச்சு பாரு.
என்ன
தெரியலடா. வாய்வுக்கு நல்லது.
வணங்குகிறேன் சுவாமி.
வாழ்க பன்மகளே, வாழ்க வளர்க, பல்லாண்டு பல்லாயிரம் தாண்டி பல கோடி நூறாண்டு வாழ்க.
போதும்.
என் சிந்தை குளிர வைத்த செழுந்தமிழ் செல்வி, வந்தாரை வாழ வைக்க வந்தமிழ் நாட்டினிலே வங்கம் குறையாமல் வணக்கம் செய்த மாபெரும் தமிழ் செல்வி, வாழ்க வளர்க, வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும் அம்மா. அற்புதமான வரவேற்பு கொடுத்தார். உங்க ரெண்டு பேருக்கு என்னப்பா வேணும்?
இந்த வாய் திறந்துகிட்டே இருக்கு, மூடுற மாதிரி ஏதாவது பண்ணி விடுங்க.
ஒண்ணு வேணாம் கேட்டோம்.